உலகமெங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிற மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கும், உலகமெங்கும் நீக்கமர வியாபித்திருக்கிற இந்திய பெருமக்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை நேரிலும் தொலைக்காட்சி வழியாகவும் பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கும் இந்திய மக்களாட்சி நாள் வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெற்று கொண்டிருக்கிற நாகப்பட்டினத்திலே குடிகொண்டு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற மற்றொரு ஆலயம் போல் விளங்குகிற சர் ஐசக் நியூட்டன் கலை அறிவியல் கல்லூரியில் இந்த அற்புதமான ஒரு பட்டி மாமண்டபத்திற்கு நடுவர் பொறுப்பேற்றிருக்கிற நான் என்னாலும் மதிக்கிற எங்கள் அன்பிற்கினிய இளவல் இந்த இனிய பட்டி மண்டபத்தின் நடுவர் நாகை நாகராஜன் அவர்களே,
ம்
கல்லூரியினுடைய தாளாளர் அன்பிற்கினிய ஐயா ஆனந்த் அவர்களே, மக்களாட்சியினுடைய மகத்துவம் அதிகம் பேணப்படுவது ஆண்களினுடைய உழைப்பினாலே என்கிற உண்மையான அணிக்கு உண்மையாகவே பேச வந்திருக்கிற எனது பாசத்திற்கினிய படைத்தளபதிகளே, வீட்டை விட்டு கிளம்புகிற பொழுதே சாமி படத்தின் முன்பாக நின்று இன்றைய தினம் பொய்யை தவிர வேறு எதுவும் பேசாத வரம்தான் என்று வரவாங்கி வந்திருக்கிற பாசத்திற்கினிய எதிரிகளே, கூடியிருக்கிற பெரியவர்களே, நண்பர்களே, நாட்டின் தீட்டிய ஈட்டி முனையாம் இளைஞர் பெருமக்களே, அன்பு சகோதரிகளே, மாணவ செல்வங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அடியேன் தாமரை செல்வனின் அன்பான வணக்கம்.
ம் ஆகா. ம் ஆறுங்க.
உலகத்திலேயே ஒரு பெரிய சிக்கலான தலைப்பு இது. இந்த சுதந்திர இந்தியாவில் இந்த மக்களாட்சி தத்துவத்தை அதிகம் பேணுவதில் பெரும் பங்கு வகிப்பது யார், ஆண்களா பெண்களாங்கிற உண்மையிலேயே ஒரு சிக்கலான தலைப்பை மதிமுகம் தொலைக்காட்சி தந்திருக்கிறது. இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்த ஆளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு. அவ்வளோ நல்ல கைதட்ட வேண்டிய ஒரு தலைப்பு இது.
ம்
இப்போ சாதாரணமாக ஒரு அப்பா கிட்ட போய் உங்களுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை, இதில் இந்த பிள்ளையில எந்த பிள்ளைய பிடிக்கும் அப்படின்னு அப்பாவில் பதில் சொல்ல முடியுமா? முடியாது. உங்கள் அப்பாவில் பதில் சொல்ல முடியுமா? ரெண்டு பிள்ளையில எந்த பிள்ளைய பிடிக்கும் சொல்ல முடியாது. அதே அப்பா கிட்ட, அப்பா உங்களுக்கு ரெண்டு பொண்டாட்டி, இந்த ரெண்டு பொண்டாட்டியில் எதை பிடிக்கும்? டக்குன்னு இது பொண்டாட்டி கதை இல்லை, மக கதை. ஆண்களுக்கா பெண்களுக்காங்கிறத நீங்கள் கைதட்டுறதை வச்சு, நாங்கள் பேசுகிறத வச்சு மதிமுகம் தொலைக்காட்சி நகை நாகராஜன் மூலமாக ஒரு தீர்ப்பை வழங்குவதற்காக இங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவுதானே. நான் என்ன கேட்குறேன், இந்த ஒரு சுதந்திரத்தை இந்தியாவுக்கு முன்னாடி பாடுபட்டவர்கள்லாம் பெண்களாகவே இருந்திருந்தால் தியாகிகளுடைய பட்டியலில் இந்தியாவில் ஒரு ஆயிரம் பேரை எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் ஆண்களாகவே இருந்திருப்பார்கள். அதற்கு பின்னால் இப்போ வர்ற எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னாவே ஒரு ஊருக்காக, ஒரு நாட்டிற்காக, ஒரு மாவட்டத்திற்காக, ஒரு மாநிலத்திற்காக பாடுபட்டு களத்தில் முன்னாடி நிற்கிற போராளி பூரா யாருன்னு பார்த்தா ஆண்களா பெண்களான்னு பார்த்தா ஆண்கள் மாத்திரமே இருப்பார்கள். பெண்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதுக்கு பார்க்க வேண்டியது குடும்பத்தை பார்க்க வேண்டிய வேலையை அந்த பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருக்கு. அதில் பொறுப்பாக இருக்கிறீங்க, அவ்வளோதானே. இல்லைன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்து மா முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் முப்பத்தெட்டு கலெக்டர் பெண்களை தானே இருந்திருக்கணும்.
ம்
இல்லை குறைஞ்சபட்சம் இருபது பேராச்சும் நீங்கள் பெண்கள் இருந்திருக்கணும்ல. இருக்கா?
இருக்காங்க, பன்னெண்டு பேர் இருக்காங்க.
முப்பத்தெட்டு மாவட்டம் முப்பத்தெட்டு இவர் இருப்பார், ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து சூப்பரண்டா இருப்பார் இருப்பார்ல, சூப்பரண்டா போலீஸா. அப்போ முப்பத்தெட்டு பேரில் பெண்களுடைய பொறுப்பு தான் அதிகம்னா ஒரு இருபது பேர் பெண்கள் இருந்திருக்கணும்ல, இருக்கா?
இல்லை.
இந்த நாகப்பட்டினத்தில் மாவட்டத்தில் மொத்தமாக இருக்கிற கிராம நிர்வாக அலுவலர் ஒரு ஆயிரம் பேர் இருந்தால் ஐநூறுக்கு மேலே பெண்கள் இருந்திருக்கணுமே, இருக்கிறீங்களா? தமிழகத்தில் இருக்கிற அரசு ஊழியர்கள் பன்னிரெண்டு லட்சம் பேர் இருக்கானா, பெண்களுக்குத்தான் அந்த பொறுப்பு அதிகமாக இருக்குன்னா பன்னெண்டு லட்சம் பேரில் ஆறு லட்சத்திற்கு மேற்பட்ட பெண்கள் இருக்கணும், இருக்கிறீங்களா? இல்லை. இப்போ நல்லா பாருங்க, பத்தாவதுல பெண்கள் தான் நிறைய மார்க் வாங்கும், பன்னிரெண்டாவதுல பெண்கள் தான் நிறைய மார்க் வாங்கும்.
ஆமாம் ஆமாம்,
காலேஜில் படிக்கிற பிள்ளைய பூரா யாருங்க நல்ல மார்க் வாங்குறது பூரா யாரு?
பொம்பளை பிள்ளைங்க.
பொம்பளை பிள்ளைய. அரசாங்க வேலைன்னு போகும்போது பூரா ஆம்பளை ஆளாக போயிடுவானா. காரணம் என்னன்னா புள்ளைய நல்லா படிக்கும், ஆனால் அறிவு பத்துமானா பத்தாது. எங்க பசங்க அதிகமாக படிக்க மாட்டான், அறிவு கூட இருக்கும்.
ஆனா இது இது புதுசா இருக்கே.
ஆமா, நான் சொல்ற ரைட்டு தானே? இப்போ பிசிக்ஸ் படிக்கிறேன், atomic and energy physics physics ஏதோ ஒரு படிக்கிறிய. இப்படி படிச்சுக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா அதை பூரா மனப்பாடம் பண்ணி நீங்கள் நூற்றுக்கு நூறு வாங்கிருவீங்க, டிஸ்டிங்ஷன் வாங்கிருவீங்க, அதில் பிரச்சனை இல்லை. எங்கள் பயலுக ஐம்பது அறுபதுல பாடர்ல பாஸ் பண்ணிடுவான். ஆனால் ரெண்டு பேருக்கு தமிழ்நாடு அரசு வைக்கிற டிஎன்பிஎஸ்சி அந்த எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா நுட்பமாக கரெக்டாக பார்த்து பத்துக்கு ஒன்பதுன்னு தட்டிட்டு போகிறது பூரா யாராக இருக்கும்னா ஆண்கள் தான் இருப்போம். என்ன காரணம்னா இவனுக்கு அறிவு கூட. இப்போ எல்லாருக்கும் குடும்பம் இருக்குது. இப்போ எனக்கு ஒரு மனைவி இருக்குது, மூணு பிள்ளைய, ரெண்டு பொண்ணு ஒரு பையன்மா எனக்கும். நான் நானும் ஒரு பெரிய குடும்பஸ்தன் தான். யதார்த்தமாக பாருங்களேன், உங்கள் வீட்லேயும் எல்லார் வீட்லேயும் குடும்பம் இருக்குது. இப்போ குடும்பத்திலேயே நீங்கள்லாம் இப்போ திருமணம் ஆகாத பிள்ளைய கல்லூரியில் படிக்கிறீங்க, பின்னாடி தான் திருமணம் ஆகும், நல்லா வேலை வாய்ப்புக்கு போயிட்டு எல்லாம் திருமணம் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டிலேயே ஆண்கள் இருக்கிற எல்லாரையும் பாருங்கள், பெண்களையும் பாருங்கள், உங்கள் அம்மாவையும் பாருங்கள், உங்கள் அப்பாவையும் பாருங்கள். உங்கள் அம்மாவுக்கு யாரை பிடிக்கும்? நம்ம குடும்பம், நம்ம புருஷன், நம்ம பிள்ளை, நம்ம அம்மா அப்பா, அது மட்டும் நல்லா இருந்தால் போதும், மற்றவன் எப்படியோ போகிறான், குழந்தை என்ன ஆனாலும் சரி அப்படின்னு வீட்டில் இருக்கிற உங்கள் அம்மா நினைப்பாங்க. அதே வீட்டில் இருக்கிற ஆண் உங்கள் அப்பா இல்லைன்னா உங்கள் அப்பா ஸ்தானம் தானே. நான் நான்லாம் என்ன நினைப்பேன் தெரியுமா? நம்ம குடும்பம் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, நம்ம தம்பி குடும்பம் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, நம்ம கொழுந்தியா குடும்பமும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரே யார் இருக்கிறோம்?
இல்லைங்க, இல்லை இல்லை, ஆண்களுக்கு வந்து ஒரு பரந்த மனசு.
இந்த இந்த மனசே யாருக்கு வரும்? ஆணுக்கு தாங்க வரும். இப்ப சென்னையில வெள்ளம் வந்துச்சு, பழனி ஊர்ல ஆவடி பூரா தண்ணி நின்னுச்சு. அங்க அண்ணன் தமிழஞ்ச ஊர் பூரா வீட்டுல பத்தடி தண்ணி நிக்குது. தாமரை நான் மாடியில தான் உட்காந்துக்கிறேன், அஞ்சு நாளாச்சு கீழே இறங்கி வர்றதுக்குன்னு. தமிழஞ்சன் எனக்கு நான் போன் அடிச்சு பார்க்கும்போது சரியா டவர் கூட கிடைக்கல தம்பி அப்படின்னு பேசினாரு. பரமேஸ்வரி அப்படிதான் சென்னையில் தத்தளித்தார்கள். இந்த சென்னை மாநகரமே கிட்டத்தட்ட ஒரு பதினாறு சட்டமன்ற தொகுதி இருக்கிற ஒரு மாநகரமே தத்தளித்த போது அவர்களுக்கெல்லாம் வேண்டிய அடிப்படையான இருக்கிற தண்ணி, உணவுப் பொருள்கள், பால் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சென்று சேர்த்தவர்கள் தொண்ணூறு விழுக்காடு ஆண்களாகத்தான் இருந்திருப்பார்களே ஒழிய பெண்களால் ஒரு நாள் முடியாது.
ம்
அதற்கான வாய்ப்பு இல்லைங்க. கஷ்டம் நம்ம தாங்க படுவோம். ஆம்பளை தான் வாழ ரெண்டு ஒன்று பார்த்துக்குருவோம், பாம்பு பார்த்துக்குருவோம் வா, தண்ணி கூட இருக்கு பார்த்துக்குருவோம் வா, ஒரே சாக்கடை நடத்தம் பரவாயில்லவா, என்ன ஆனாலும் பரவாயில்ல. இந்த துணிச்சல் யாருக்கு வரும்னா ஆண்களுக்கு தான் வரும். அந்த மின்சாரம் போய் ஒரு வாரத்துக்குள்ள அவ்வளோ பெரிய சென்னை மாநகரத்தில் அத்தனை பகுதிகளிலும் எல்லா வீட்டிலையும் எல்லா கலைத்தெருவுகளிலும் எல்லா சாலைகளிலும் இந்த மின்சாரம் வந்து ஒளி விளக்கு எரிந்ததுன்னா ஒவ்வொரு மரத்தின் மேலே பத்தடி பதினஞ்சு அடி தண்ணீர் இருக்கிற அதற்கு மேல் இருக்கிற அந்த மின்கம்பத்திலே ஏறி உயிரை பணைய வைத்து இந்த மக்களுக்காக பாடுபட்ட மின்வாரிய ஊழியர்கள் அத்தனை பேரும் ஆண்களாகத்தான் இருந்திருப்பார்களே ஒழிய பெண்களாக இருக்காது. சுதந்திரத்துக்கு பாடுபட்டதா இருந்தாலும் ஆண்கள் தான் காரணமாக இருப்பாங்க. அதற்கு பின்னால் வந்த இன்னைக்கு இருக்கிற குடும்பத்தினுடைய பிரச்சனைகளை சமாளிப்பது யாரா இருப்பாங்க? ஆண்களாக தான் இருப்பாங்க.
ம்
மக்களாட்சியினுடைய மகத்துவம் அதிகம் பேணப்படுவது ஆண்களின் உழைப்பினாலா பெண்களுடைய பொறுப்புனாக்க பெண்களுக்கு பொறுப்பே இல்லை என்பதல்ல எங்களுடைய வாதம். உங்கள் பொறுப்புகளை விட ஆண்களுடைய உழைப்பினுடைய தன்மை வீரியம் அதிகமாக இருக்கிற காரணத்தால் இப்ப நடந்துகிட்டு இருக்கு ஜல்லிக்கட்டு பாத்தீங்களா?
ம்
போய் மாடு அவுத்து கொண்ட விடுறது பூரா பொம்பளை பிள்ளைய, மாட்டை அடக்கிறது பூரா யாரு? எத்த எத்தனை குத்து குத்தட்டு மாடு ஏறா புறா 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 வீர தமிழச்சியுடைய மாடு வருது, வீர தமிழச்சியுடைய மாடு வருது.
ம் அது இல்லை,
அடக்கிறது யாரு? வீர தமிழன் தான் அடக்க முடிய முடிய. வீர தமிழச்சியால் மாட்டை மாத்திரமல்ல, குடும்பத்தை மாத்திரமல்ல, நாட்டையே ஒரு கைப்பிடிக்கில் வைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா ஆண்களுக்கு இருக்கிறதா பெண்களுக்கு இருக்கிறதா என்றால் ஆண்களுடைய உழைப்புக்குத்தான் அதிகமாக இருக்கு. உங்களுக்கு தெரியாத விஷயமா நான் எப்போதுமே பேச மாட்டேன்.
ரைட்டு.
இப்ப இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கிறாங்க, ஒன்றிய பெருந்தலைவர் இருக்கிறாங்க, ஒன்றிய கவுன்சிலர் இருக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, பாராளுமன்ற மேலவை உறுப்பினர் இருக்கிறாங்க.
ம்
யாருக்காச்சும் எந்த ஆண்களுக்கு பின்னாடியாச்சும் எந்த அம்மாவுடைய பேராச்சும் சேர்ந்துருக்கா?
இல்லை
நாகராஜன். இப்ப நாகராஜனுக்கு பிற்பாடு யார் பேர் போட்டிருக்கா?
இல்லை.
நாகை நாகராஜன், கோவி.தாமரைச்செல்வன், சென்னை பழனி, சென்னை தமிழ்நெஞ்சன். அங்கே மட்டும் ஏன் வேம்பு பாலா? வேம்பு அது பேரு, பாலா யாரு?
அது வீட்டுக்காரரு மாப்பிள்ளை. அப்ப எந்த ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாலும், எந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும், கவர்னராக இருந்தாலும், முதலமைச்சராக இருந்தாலும், அங்கே ஜனாதிபதியாக இருந்தாலும் பெண்களுக்கு பின்னால் ஆண்களுடைய தயவு தேவைப்படும். ஆண்களுக்கு ஒரு நாளும் பெண்களுடைய தயவே இல்லை என்றாலும் இந்த நாட்டிற்காக வீட்டிற்காக உழைக்கக்கூடிய சக்தி ஆண்களுமே இருக்கிறது என்கிற காரணத்தால் இந்த மக்களாட்சியுடைய இந்த மகத்துவம் இன்றளவும் காக்கப்படுகிறது என்று சொன்னால் பெண்களுடைய பொறுப்பு ஒரு நாளும் காரணமாக இருக்காது. அதை விட பல மடங்கு வீரியம் மிக்க ஆண்களுடைய உழைப்பினாலே ஆண்களுடைய உழைப்பினாலே என்கிற நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டுமாய் இந்த நேரத்திலே பணிவோடு கேட்டு மீண்டும் உங்கள் அத்தனை பேருக்கும் எனது மக்களாட்சி நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து உங்களிடமிருந்து பிரிய முடியாமல் பிரிகிறேன். நன்றி, வணக்கம்.